ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரிகத்தில் அஷ்டகர்மம், அந்த அஷ்டகர்மத்துக்கு உண்டான உலோகங்களை பற்றி தான் நம்ம வந்து இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த உலோகங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, எந்தெந்த தகடு, அதாவது தங்கமாக, காப்பரா, வெள்ளியா, இதில் எல்லாம் தகடில் எந்த தகடில் நம்ம எழுதுனா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து ஒவ்வொரு தகடுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து செய்ய முடியும். அதில் அந்த தகட்டில் மூலியமாக நம்ம வந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். அதுக்காக தான் உலோகங்களையே அஷ்டகர்மத்துக்கு இந்த தகட்டில் இதை எழுதுனா இது கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து அந்த முன்னோர்களே நம்ம வந்து நம்மளுக்கு வந்து சொல்லி வச்சுருக்கிறாங்க. அதன்படி பார்த்திங்கன்னா தங்கத்தகட்டில் நம்ம வந்து எந்த மாதிரியான அஷ்டகர்மங்களை வந்து நம்ம வந்து கையாளலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வசியம், ஆக்ரோஷணம், மோகனம், இந்த மூணு இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தகட்டில் நம்ம வந்து எந்திரம் எழுதி நம்ம வந்து மந்திரம் ஜெபித்தோம் அப்படின்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து வெற்றியை கொடுக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா காப்பர் தகடு. காப்பர்னால் உங்களுக்கே தெரியும், செம்பு தகடு. இந்த செம்பு தகடுக்கு வந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து பயன்படுத்தலாம். அஷ்ட கர்மங்கள் எட்டுக்குமே காப்பர் தகடு காப்பர் தகடு வந்து பயன்படுத்தலாம். அதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது. அதனால தான் எங்கே பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் காப்பர் தகடு வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து ஒன்றுமில்லை, நம்ம கோயில்களுக்கு நம்ம சிலை பிரதிஷ்டை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த சிலை பிரதிஷ்டை பண்ணுறதுல கூட முக்கால்வாசி பார்த்திங்கன்னா முக்கால்வாசி கோயில்களுக்கு சிலை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அந்த எந்திரம் அந்த எந்திரம் வந்து காப்பர் தகடில் தான் வைப்பாங்க. அப்போ இந்த அஷ்ட கர்மங்கள் எட்டுமே இந்த காப்பர் தகடு மூலயமா நம்ம வந்து செஞ்சால் வெற்றி கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இரும்பு தகடு. இந்த இரும்பு தகடு எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அஷ்டகர்மத்தில் எட்டாவது கர்மமான மாரணத்துக்கு நம்ம வந்து இரும்பு தகடை வந்து பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதனுக்கு ஏழரை சனி இல்லை ஜென்ம சனி இல்லை கண்டக சனி இதெல்லாம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா மனிதனுக்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த சனீஸ்வர பகவானோட தாக்கத்திலிருந்து நம்ம மீளணும் அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய எந்திரம் நம்ம வந்து இந்த இரும்பு எந்திரத்தில் வந்து நம்ம வரைஞ்சி நம்ம வந்து போட்டுக்கிட்டோம்னா சனீஸ்வர பகவானோட தாக்கத்திலிருந்து நம்ம வந்து கொஞ்சம் தப்பிச்சிடலாம். அதுக்காக சனீஸ்வர பகவானுக்கு நம்ம வந்து இரும்பில் வந்து எந்திரத்தை வந்து நம்ம வந்து வரைஞ்சி நம்ம வந்து போட்டுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா காரியத்தகடு. இந்த காரியத்தகடு எந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா வசியம், ஆக்ரோஷணம் போன்ற விஷயங்களுக்கெல்லாம் வந்து காரியத்தகடு வந்து பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து மோகினி வசியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து காரிய தகட்டில் எந்திர மோகினியோட எந்திரம் வரைஞ்சி நம்ம வந்து வசியம் பண்ணோம்னா கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் மோகினி வந்து வசியமாவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பஞ்சலோக தகடு. இந்த பஞ்சலோக தகடு அப்படின்னா சர்வ வசியம் மற்றும் மோகனம், அது மட்டும் இல்லாமல் ஆக்ரோஷணம் போன்ற காரியங்களுக்கு வந்து பஞ்சலோக தகடு வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து செயல்படும். அது மட்டும் இல்லாமல் தெய்வ சக்திகளை இழுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது வந்து இந்த பஞ்சலோக தகடு. இது வந்து பார்த்திங்கன்னா தெய்வ சக்தி காரியங்களுக்கு இந்த பஞ்சலோக தகடு வந்து பயன்படுத்தினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால தான் கோயில் கலசத்தில் தான் பஞ்சலோக தகடை வச்சு நம்ம வந்து கலசம் வந்து அமைச்சாங்க. ஏன்னா தெய்வ ஆற்றலை வந்து அங்கே வந்து இழுத்து கொடுக்கும். அதனால தான் நம்ம எந்த தெய்வத்தை நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணி நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோமோ அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு பார்த்து மேலே பார்த்திங்கன்னா பஞ்சலோக தகடில் தான் கலசமே வச்சுருப்பாங்க. அந்த கலசமானது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நீங்கள் எந்த தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணுறீங்களோ அந்த தெய்வத்தோட சக்தியை அங்கே இழுத்து அங்கே வந்து கீழே வந்து பர பிரதிபலிக்கும் கோயிலுக்குள்ளே கருவறையில். அதான் தெய்வ சக்திகளுக்கு உண்டான தெய்வத்தை நம்ம வந்து ஈர்க்கணும் அப்படின்னா பஞ்சலோக தகடு வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எட்டி பலகை. இந்த எட்டி பலகையில் வந்து நம்ம வந்து எந்தெந்த காரியங்கள்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வித்வேசனம், மாரணம், உச்சாடனம் போன்ற அஷ்டகர்மங்களில் இந்த மூணுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எட்டி பலகையில் வந்து நம்ம வந்து எந்திரம் வரைஞ்சி நம்ம மந்திரம் ஜெபிச்சோம்னா கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து வெற்றியை கொடுக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த எட்டி பலகையில் காளி எந்திரம் வந்து வரைஞ்சி நம்ம வந்து உபாசனை எடுத்தோம்னா காளி தேவி வந்து சீக்கிரம் வந்து பிரசன்னமாவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஏவல், பில்லி, சூனியம், வைப்பு, தாண்டு குணம் இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த எட்டி பலகையில் எந்திரம் வரைஞ்சி நம்ம வந்து வச்சோம்னா அந்த இடத்துல வந்து ஏவலோ செய்வினையோ பில்லியோ சூனியமோ எதுவுமே அந்த இடத்துல வந்து இருக்காது. அப்போ இந்த எட்டி பலகையானது எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா காளியை வந்து நம்ம வந்து வசியம் பண்ணிக்கலாம். இந்த காளி மூலியமாக ஏவல், மெல்லி, சூனியம் போன்றவற்றை வந்து நம்ம வந்து விரட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டி பலகையில் எந்திரம் வரைகிறது வந்து பயன்படுகிறது. இந்த அஷ்ட கர்மங்கள் எட்டுமே இவ்வளோ தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா தங்கம், செப்பு தகடு, இரும்பு தகடு, எட்டி பலகாய், பஞ்சலோக தகடு. ஒரு பேப்பரில் எழுதினால் கூட அதுக்கு வந்து பவர் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது குறிப்பிட்ட கால அளவு இருக்குது, புரியுதுங்களா? இந்த குறிப்பிட்ட கால அளவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தங்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் முழுக்கனே நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி வெள்ளிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி வருஷம் நம்ம வந்து சொல்லலாம். காப்பருக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் வந்து நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. ஆனால் பேப்பரில் எழுதுனா கண்டிப்பாக வந்து மூணு வருஷத்துக்காவது அந்த எந்திரத்துக்கு உண்டான பவர் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு எந்திரத்துக்கும் மந்திரத்துக்கும் சக்தி உண்டு. என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.